ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ் லைனில் ஒரு வளைகாப்பு விழா, தாயில்பட்டி நாடார் மாளிகையில் ஒரு வளைகாப்பு விழாங்க. செப்டம்பர் 16ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை காலையில் 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஃபங்க்ஷன் நல்லா சூப்பராக போச்சு. நல்லா அழகான ஒரு சத்திரம், ஏசிலாம் பண்ணியிருக்காங்க. சின்ன சத்திரம் தான், இப்போ அதை ஏசி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. வளைகாப்பு இதில் அங்கே ரெண்டு லேடிஸ் வந்து ஸ்டேஜில் பாட்டுலாம் பாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இதில் கலந்துக்கிட்டோம். நிறைய பேர் மண்டேங்கிறதுனால சில ஃப்ரெண்ட்ஸ் வர முடியலை. கொஞ்சம் பேர் தான், ஒரு 10-15 பேர் செட் சேர்ந்துருந்தோம். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியுது. ஃபங்க்ஷன் ஒரு பக்கம் ஜோராக நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைன் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைனை பாருங்கள். இவங்க தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. எல்லாமே இதே ஏரியா தான். நல்லா சூப்பராக இருக்குல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணாதவங்க நிறைய பேர் பண்ணவே இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கங்க Kalkii சேனலை. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. தேங்க்யூங்க.